வணக்கம். நாம் இப்போ இருக்கிறது நெய் நந்தீஸ்வரர் திருக்கோயிலில் நம்ம இப்போ இருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் அதிசயங்கள் நிறைந்த கோயில் இது. இப்போ நம்ம நிற்கிறத சொல்லிடுறேன். நம்ம நிற்கிறது பார்த்திங்கன்னா நெய் கிணறு, நெய்யால் சூழப்பட்ட ஒரு பெரிய கிணத்துக்குள்ளே தான் நான் நிற்கிறோம். இப்போ இந்த கிணத்துக்கு வெளில நான் நிற்கிறேன். இந்த நெய் ஃபுல்லாகவே, கிணறு ஃபுல்லாகவே நெய் நிரம்பி இருக்குது. ஆனால் ஒரு ஈயோ ஒரு சின்ன பூச்சி கூட அந்த ஈய அந்த நெய் இங்கே வந்து மேயலை. அந்த நெய்யை உபயோகப்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு திருக்கோயிலில் விளக்கேற்றுறாங்க. விளக்கேற்றும் போது நெய் ஃபுல்லாமே ரத்தமாக மாறிடுது. அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த கோயில் தல வரலாறை நம்ம சொல்ல ஆரம்பிப்போம். இந்த கோயில் பேர் வந்து பார்த்திங்கன்னா நெய் நந்தீஸ்வரர் கோயில். இந்த இருக்கிற இறைவனோட பேர் சொக்கலிங்கேஸ்வரர். அம்மாவோட பேர் வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி அம்மன். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி. பொன்னமராவதி வந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வேந்தன்பட்டி வேந்தன்பட்டி நெய் நந்தீஸ்வரர் கோயில். வாழ்க்கையில் ம ஒரு வாட்டியாச்சும் இந்த கோயிலுக்கு வந்து இங்கே உள்ள நடக்கிற அதிசயத்தை, தினம் தினம் நடக்கிற அதிசயத்தை, பிரதோஷ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிசயம் நடக்கும். அதை வந்து வாழ்க்கையில் ஒரு வாட்டியாச்சும் தரிசிக்கணும். நீங்கள் எல்லாருமே தரிசிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த கோயிலுக்கு வந்து இந்த நெய்நந்தீஸ்வரர் கோயிலோட அற்புதத்தை நம்ம தொடக்கி சொல்லிகிட்டு இருக்க போகிறோம். இப்போ இந்த தல வரலாறு பார்ப்போம். ஒரு சமயம் மன்னர் ஒருவர் இந்த கோயிலை கட்டுறாப்புல. கோயிலை கட்டி சிவபெருமானை மட்டும்தான் இங்கே வந்து ஸ்தாபிக்கிறாப்புல. புனிதம் கருதி நந்தி பகவானை இந்த கோயில் திருக்குளத்தை காமிச்சோம் பார்த்தீங்களா, இந்த திருக்குளத்துக்குள்ளாரையே வச்சிருக்காப்புல. நந்தியை ஸ்தாபிக்கல. நந்தி வந்து பார்த்தீங்கன்னா திருக்குளத்துக்குள்ளார இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நந்தீஸ்வரர் பகவானை ஸ்தாபிக்காம அவருக்கு தீராத வயிற்று வலி ஏற்படுது. அப்படி ஏற்படும் போது இந்த உள்ள சிவபெருமானை இந்த நந்தீஸ்வரர் உங்களுக்கு எய்த்தாப்லேயே நான் வச்சிடுறேன், வச்சுட்டு ஒவ்வொரு பிரதோஷப்பையும் உங்களுக்கு நெய்யால் இந்த நந்தீஸ்வரரை நான் அபிஷேகம் பண்ணுறேன்னு வேண்டிக்கிறாப்புல. சில நாள்லையே ஃபுல்லாக அவருக்கு வயிற்று வலி தீர்ந்துருது. தீர்ந்த பிறகு குளத்துல உள்ள இந்த இந்த திருக்கோயிலில் சொக்கலிங்கேஸ்வரருக்கு எய்த்தாப்புல ஸ்தாபிக்கிறாப்புல. இந்த நெய்நந்தீஸ்வரரை ஸ்தாபிச்சு ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் நெய் அபிஷேகம் பண்ணுறாப்புல. நெய் அபிஷேகம் பண்ணி அந்த நெய்யினால் அந்த நெய்யை உபயோகப்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு திருக்கோயிலில் விளக்கேற்றுறாங்க. விளக்கேற்றும் போது நெய் ஃபுல்லாமே ரத்தமாக மாறிடுது. அதுலேருந்து இந்த நெய்யை வந்து யாருமே உபயோகப்பட கூடாது, இந்த நெய்யை வந்து இந்த திருக்கோயிலில் உள்ள குளத்திலேயே இந்த வந்து ஒரு கிணறை கட்டி இங்கேயே நம்ம வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இந்த நெய்யை யாருமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. இங்கே உள்ள விளக்குக்கும் பயன்படுறதில்ல. ஒரு நெய் கிணறா இங்கே இவ்வளோ பெரிய நெய்யா அப்படின்னு நம்ம சேர்ந்துருக்கு. ஒரு ஈயோ ஒரு பூச்சியோ இங்கே வந்து ஒரு நம்ம வீட்டிலேயே வந்து ஒரு நெய் வைக்கிறோம் அப்படின்னு வச்சிங்களா, உடனே ஈ வந்துடும், உடனே எறும்பு வந்துடும். இங்கே பாருங்கள், திருக்குளத்தை சுற்றி தான் நான் நிற்கிறேன். ஒரு எறும்பு ஒரு பூச்சி கூட நீங்கள் கண்ணாலே பார்க்க முடியல பாருங்கள். நெய் வாசம் அப்படியே நிற்க முடியல, அவ்வளோ சூப்பராக நெய் வாசனை அடிக்குது. ஆனால் வந்து ஒரு ஈ கூட எறும்பு கூட மிக்காமல் ஒரு அதிசயம் வந்து இந்த கோயிலில் ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்துட்டு இருக்கு. நீங்கள் எப்போ வேணாலும் இந்த அதிசயத்தை வந்து பார்க்கலாம். அதனால் கண்டிப்பாக இங்கே வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நெய் நந்தீஸ்வரர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நந்திக்கு பேர் தம்பி நந்தி அப்படின்னு வந்து ஊர் மக்கள் செல்லமாக வழங்குறாங்க. ஏன்னா தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள நந்தியை போடி இந்த நந்திக்கும் மிகப்பெரிய அபிஷேகம் நடக்கிறதுனால இந்த நந்தியோட பேர் வந்து தம்பி நந்தி அப்படின்னு வழங்குறாங்க. இந்த கோயிலுக்கு வாழ்க்கையில் நீங்கள் எல்லாருமே ஒவ்வொரு வாட்டியும் வரணும். ஒவ்வொரு பிரதோஷம் எப்பயும் வந்து தரிசிக்கணும். ஐப்பசி கார்த்திகையில் வர்ற பிரதோஷம், அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி விசேஷம், அதே மாதிரி சனி பிரதோஷம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் கூட்டம் நிரம்பி வழியும். மிக மிக சுத்தமாக இருக்குது கோயில். பார்க்குறதுக்கே இந்த கோயிலேருந்து வெளில போகிறதுக்கு நம்மளுக்கு மனசே வர மாட்டேங்குது. அப்படி ஒரு அழகாக அந்த கோயிலை மெயின்டைன் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நீங்கள் எல்லாருமே வந்து பார்க்கணும். இந்த கோயில் பேர் வந்து நெய் நந்தீஸ்வரர் கோயில், வேந்தன்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. கண்டிப்பாக வாங்க. மிகப்பெரிய அதிசயம் என்ன தெரியுமா, அந்த கோயிலில் இந்த நந்தி பகவான் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட கொம்புக்கு நடுவில் ஒரு சக்கரம் இருக்குங்க. இந்த சக்கரத்தை நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக அந்த சக்கரத்தை பாருங்கள். இந்த சக்கரத்தை பார்க்கறதே பூர்வ ஜென்ம புண்ணியம் பண்ணினா தான் சக்கரத்தை பார்க்க முடியும். உங்களுக்காக தான் ஜூம் பண்ணி இதை எடுத்திருக்கேன். இந்த சக்கரத்தை பார்க்கறதே மிகப்பெரிய புண்ணியம். இந்த சக்கரம் இருக்கிறதுனால தான் இந்த இந்த நந்தி பகவானுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. எங்கேயுமே வந்து நந்தி பகவானுக்கு நடுவில் உள்ள சக்கரத்தை, சக்கரங்கிறதே கிடையாது நந்தி பகவானுக்கு. உலகத்திலே இந்த கோயிலில் மட்டும்தான் இந்த நந்தீஸ்வரருக்கு கொம்புகளுக்கு இடையே ஒரு சக்கரம் வச்சுருக்காங்க. இந்த சக்கரம் தான் பாப விமோச்சனம் தரக்கூடிய அற்புத தரிசனம். இதை கண்டிப்பாக வந்தால் பாருங்கள். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு இனிப்புகளால் பல பல வகைகளால் இந்த நந்தி பகவானுக்கு அலங்காரம் செய்கிறாங்க. ரிஷபராசிக்காரருக்கு மிக அற்புதமான கோயில் இது. ஏன்னா நந்தீஸ்வரர் பார்த்தீங்கன்னா காளை அப்படின்னு பேர். ரிஷபராசினாலே காளை தான். ரிஷபராசிக்காரில் பிறந்தவங்க ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் ஒரு வாட்டியாச்சும் இந்த கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்கள் எல்லாருமே இந்த கோயிலுக்கு வரணும், இந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு தலைவரம் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்ப்போம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி அதிசய கோயில் ஒவ்வொருத்தையும் நீங்கள் ஒவ்வொரு வீடியோவாக நம்ம தமிழ் கடவுள் சேனலை ஒவ்வொரு நாளையும் பார்த்துக்கிட்டே வருவீங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.